அன்பு நெஞ்சங்களுக்கு அடியேனின் மகிழ்ச்சி வணக்கங்கள். நாம் தற்போது மகாபாரதம் எண்பத்தி மூன்றாவது பகுதியில் மகாபாரத காவியத்தின் முக்கியமான அத்தியாயம் வனபர்வம்தான் என்பதை நீங்கள் நன்றாக அறிவீர்கள். காரணம், ராஜவம்சத்தைச் சேர்ந்த பாண்டுபுத்திரர்கள் வனவாசம் செய்ய நேர்ந்தது மிகவும் துரதிருஷ்டவசமானது என்றாலும் அந்த காலகட்டத்தை கஷ்டங்களும் ஆபத்துகளும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக துரத்தி அடித்த போதிலும் சென்றவிடமெல்லாம் தங்களுக்கென தனிப்பாதை அமைத்து தனி முத்திரை பதித்து அல்லல்களை இன்முகத்தோடு சகித்து கொண்டு வனவிலங்குகள் கனவில் வந்து கூறியது என்பதற்காக இருக்கும் இடத்தையே காலி செய்து வேறொரு இடத்திற்கு சென்ற பாண்டவர்கள் இந்த பனிரெண்டு ப்ளஸ் ஒன்று பதிமூணு வருட வனவாசத்தால் நேர்ந்ததுதான் என்ன? நேர்களே, அவர்கள் தங்களை தாங்களே சிற்பி போல செதுக்கிக் கொண்டார்கள். புடம் போட்ட தங்கமாக ஜொலித்தார்கள். சரி, அதுக்கு என்ன இப்ப? அதுதானே உங்களின் சலிப்பான கேள்வி. சொல்றேன் கேளுங்க. இந்த மகாகாவியத்தின் அற்புதமான தத்துவங்களையும் ஆச்சரியமான மற்றும் ஆழமான உண்மைகளையும் நாம் உற்று நோக்க வேண்டும். அதிலிருந்து நம் இளம் தலைமுறையினர் பாடம் கற்க வேண்டும். பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியுடனும் கடவுள் தந்திருக்கும் இந்த மானுட வாழ்க்கையை மேக்சிமம் சந்தோஷத்தோடு வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். எனதருமை இளைஞர்களே, இளைஞிகளே, நிஜமாகவே மகாபாரதம் படித்தால் ஸ்ட்ரெஸ்ஸு, டென்ஷன், டிப்ரெஷன் இந்த வார்த்தைகள் தானாகவே உங்கள் மைண்ட்லேருந்து டெலீட் ஆகிடும். செய்வீர்களா? சரி, சகுனி மாமா தீட்டிய சதித்திட்டம் என்ன? அதுவும் பாவம் கம்பீரமான துரியனையே பகடைக்காயாக்கி ஒரு படத்தில் வரும் வசனம் போல எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன் என்பது போல் துர்வாச மகரிஷியை பல்லக்கில் அமர்த்தி பாத பூஜை உட்பட அனைத்தும் செய்து அவரது அன்பை பெற பெருமுயற்சி செய்கிறான் என்று போன நிகழ்வில் பார்த்தோமல்லவா நேர்களே? மகரிஷி துர்வாசர் அவனது விருந்து உபசாரத்தில் மயங்கி கிறங்கி ஒரு லெக்சர் கொடுக்கிறார்னு சொன்னேன் அல்லவா? அது இதுதான். வாங்க கேட்போம். கண்ணே துரியோதனா, நான் இங்கு வருவதற்கு முன்பு பெரும் குழப்பத்தில் இருந்தேன். காரணம், நீ எப்படிப்பட்டவன் என்பதை இந்த உலகமே அறியும். அதற்கும் மேலே என்று சற்று இழுத்து, எனக்கே உன்னை பற்றி நல்ல அபிப்பிராயம் இருந்ததில்லை.
நீ ஒரு முன்கோபி, பொறாமை பிடித்தவன், சுயநலவாதி, சட்டு சட்டென்று ஆவேசத்தில் யோசனை செய்யாது விளைவுகளைப் பற்றி யோசிக்காமல் முடிவெடுப்பவன். இப்படித்தான் நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனால் இங்கு வந்த பிறகு உனது குரு பக்தி என்னை மெய்சிலிர்க்க வைத்து விட்டது. உனக்கு என் மனமார்ந்த நல்லாசிகள் என்று அவனது சிரசில் கை வைத்து ஆசீர்வதிக்கிறார். அப்புறம் என்ன, அவருக்கும் அவருடன் வந்த சீடர்களுக்கும் பதினாறு வகை காய்கறிகள், விதவிதமான இனிப்புகள், வகை வகையான சித்திரான்னங்கள், பாயசம் இத்தியாதி இப்படி அவர்களை விருந்து உபசாரத்திலும் திக்குமுக்காடச் செய்து விட்டான் துரியன். அது மட்டுமா, அவர்கள் செல்ல ஆயத்தமான போது ஒரு பல்லக்கு நூற்றி எட்டு தங்க குடங்களையும் பரிசாக அளிக்கிறான். துரியா, நான் துறவிப்பா, எனக்கு எதற்கப்பா தங்க குடங்கள்? இல்லை மகரிஷி, நீங்கள் ஒன்றும் சாதாரண துறவி அல்ல, ராஜகுரு. நீங்கள் கால் கடுக்க நடப்பது எனக்கு வேதனையாக இருக்கிறது. அதனால்தான் பல்லக்கு. அது ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்றுதானே. தங்கக்குடங்கள் வேள்வியின் போது பாலும் தேனும் நெய்யும் நீரும் எடுத்து வர உபயோகமாக இருக்கும் என்று அவரை கன்வின்ஸ் செய்து விடுகிறான். அடேயப்பா துரியா, உன்னை பற்றிய என் கணிப்பை நீ சுக்குநூறாக உடைத்து விட்டாய். மிகவும் அழகாக பேசுகிறாய். உன் உபசரிப்பில் நான் திக்கு முக்காடி போயிருக்கிறேன். எனவே நான் உனக்கு ஏதாவது செய்துவிட்டே செல்ல வேண்டும். நீ என்ன வேண்டுமோ தயங்காமல் கேள். என் தவ வலிமை மூலம் அவைகளை உனக்கு என்னால் வழங்க முடியும். கேள் துரியா, என்ன வேண்டுமோ கேள். கரெக்டாக அப்போ நம்ம சகுனி மாமா வந்து துரியன் காதல கிசு கிசுக்கிறாரு. உடனே அன்றலர்ந்த தாமரை போல் துரியன் முகத்தில் பளிச்சென ஒரு ஃப்ளாஷ். அந்த பூரிப்போடு அவன் மகரிஷியிடம் பேசுகிறான் பாருங்க, நமக்கே நம்ப முடியல. அப்படி என்ன கேட்டான் துரியன்? கொஞ்சம் காத்திருங்கள், அடுத்த பதிவில் சொல்கிறேனே. அதுவரையில் சேனலை பார்த்து கருத்துக்களை பதிவிடுங்க, ஷேர் பண்ணுங்க, குழந்தைங்களை பார்க்க வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.